வணக்கம், GS astrology Gautham Dineshkumar from Virudhunagar. சோம்பேறிகள் யார்? சோம்பேறித்தனமாக தள்ளி போடுறது யார்? மந்த புத்தி. சோம்பேறி அப்படின்னாலே நம்ம சனி பகவானை தான் நம்ம எல்லாரும் மீன் பண்ணுவோம். அப்படி இல்லை, சனி ஒரு விதத்தில் மந்த கிரகம், மெதுவாக நகரக்கூடிய கிரகம் தான். இவருக்கு அடுத்தபடியாக இன்னொருத்தர் இருக்கார், குரு. குரு ஒரு முதல் சோம்பேறி கிரகம். அவர் வந்து ஒரு மேனேஜர் மாதிரிங்க. அதை பண்ணு இதை பண்ணு அப்படி இப்படின்னு ஏவி விட்டுட்டு அந்த வேலையை பூரா மற்றவங்கள வேலை வாங்குவார். அதுதான் குரு. குரு வந்து குரு தசை நடந்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்க, பயங்கரமான ஒரு சோம்பேறித்தனம் வந்து உள்ளே ஏறி உட்காந்துக்கிட்டோம் குரு தசை நடக்கும்போது. ஸோ இந்த அமைப்பு எப்படி? லக்னத்தில் குரு இருந்தாலோ, லக்னத்தில் சனி இருந்தாலோ, இல்லை லக்னாதிபதியோட குரு சம்மந்தப்பட்டாலோ சனி சம்மந்தப்பட்டாலோ, இல்லை உங்கள் லக்ன புள்ளி குரு சனி சாரத்தில் இருந்தாலோ, இல்லை குரு சனி வீட்டில் இருந்தாலோ, இல்லை உங்கள் லக்னாதிபதி சனி வீட்டில் இருந்தாலோ உங்களுக்கு சோம்பேறித்தனம்.